டெல்லி சென்று திரும்பிய ஆளுநர் ஆர் என் ரவியை தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை சந்தித்து பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அண்மை காலமாக அரசியல் கொலை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை, கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து அறுபத்தி ஏழு பேர் பலியான நிலையில் ஆளுநரின் டெல்லி பயணம் பரபரப்பாக பேசப்பட்டது. ஐந்து நாள் டெல்லி பயணத்தின் போது ஆளுநர் ரவி பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் சில மத்திய அமைச்சர்களை சந்தித்து பேசினார். அப்போது தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து அமித்ஷாவிடம் ஆளுநர் எடுத்துரைத்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு சென்னை திரும்பிய ஆளுநர் ரவியை அண்ணாமலை சந்தித்து சுமார் ஒரு மணி நேரம் ஆலோசனை நடத்தியுள்ளார். அண்ணாமலை ஆளுநர் சந்திப்பு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.